வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் அனந்த கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் உள்ள மனித பிறவிகளாக பிறந்த அனைவரும் அடியேனுடைய அன்பு இதயங்கள் அனைவருக்கும் இனிய கோகுலாஷ்டமி, ஸ்ரீ ஜெயந்தி, ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி. அனைவரும் இன்றைய தினத்திலே ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 சௌக்கியமாகவும் க்ஷேமமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் மிகவும் சந்தோஷமாக இருக்க வேண்டுமாய் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள், இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் 10ஆம் நாள் 26/08/2024 திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக இன்றைய தினத்தினுடைய முக்கியமான விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷமானது கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி திதி. கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி திதியாக இருக்கிறதுனால எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்றைய தினம் இரவு நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு ஸ்ரீ காலபைரவருக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு காலபைரவருக்கு அர்ச்சனை செய்துவிட்டு அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது ஸ்ரீ காலபைரவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். இரண்டாவதாக கார்த்திகை விரதம். எல்லாரும் கிருத்திகை விரதம் கிருத்திகை விரதம் சொல்கிறா, கார்த்திகை விரதம் தான் சொல்லணும். ஏன்னாக்கா முருகப்பெருமானை கார்த்திகை பெண்கள் 6 பேர் 6 குழந்தைகள் எடுத்து வளர்க்குறார். அதுக்கப்புறமா தான் அவர் ஒரு முகமாக ஆறாரு. அந்த கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்ததுனால தான் அவளுக்குத்தான் அந்த கிருத்திகை நட்சத்திரமே தவிர முருகப்பெருமானுக்கு நிச்சயமாக கிடையாது. முருகப்பெருமானுடைய நட்சத்திரமானது விசாக நட்சத்திரம். ஆகவே அனைவரும் இன்று நாள் முழுவதும் விரதம் இருந்து உங்களது அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு முருகப்பெருமானுக்கு தங்கள் குடும்பத்தின் பெயரில் அர்ச்சனை செய்துவிட்டு சாஷ்டாங்கமாக ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. அதைவிட மிக மிக முக்கியமான விசேஷம் என்னவென்றால் கோகுலாஷ்டமி, ஸ்ரீ ஜெயந்தி, ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி இந்த நாளாக இருப்பதால் அனைவரும் நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி 2024 என்ற ஒரு பதிவு போட்டுள்ளோம். அந்த பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் திங்கட்கிழமை இன்றைய தினத்திலே இரவு, அதாவது சூரிய பகவான் அஸ்தமனமானதுக்கப்புறமா 6 மணிக்கு மேலே உங்களது கிரகத்திலே ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு பூஜை செய்து அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூரண ஆசியும் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக கிடைக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. படிப்படியாக கிடைக்கும். ஒவ்வொரு விசேஷத்தையும் நம்ம செஞ்சோம்னா அது படிப்படியாக கிடைக்கும். கடைசியாக இன்றைய தினம் கிருத்திகா நட்சத்திரம் மற்றும் அஷ்டமி திதியாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் தெய்வங்களுக்கு இருக்கக்கூடிய விசேஷங்களை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான நமது அன்றாட பணிகளை செய்யலாம். மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் மற்றும் புதிய பணிகள், வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. முக்கியமான விஷயமாக இருந்து வெளியூர் பிரயாணம் செய்ய நேரிட்டால் பயணம் புறப்படுவதற்கு முன்பாக சிறிதளவு தயிர் சாப்பிட்டு விட்டு செல்லுங்கள். ஆகவே அனைவரும் இன்றைய பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமையன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராம்ஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆவணி மாதம் 10ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் 26/08/2024. சூரியோதயமானது காலை 6:07. அயனம் தட்சிணாயனே. ருது வருஷ ருதௌ. மாதம் சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி 7 நாழிகை 49 வினாடி காலை 9:15 வரை. அதன் பிறகு அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது அஷ்டம்யாம். இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது சராவண மாசே ஆவணி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஏனென்றால் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில்தான் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் இதே வேத தர்ம சாஸ்திரத்தில் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் எந்த நேரத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை செய்யக்கூடாது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அதை மீறி அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நாம் அவர்களுக்கு இந்த பித்ருகர்மாக்களை வருஷா வருஷம் செய்தாலும் அல்லது பித்ருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களை அவர்களுக்கு செய்யாமல் இருந்தாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமானதும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நிச்சயமாக நமது குடும்பத்தை வந்து சேரும். இதுவும் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளதுதான். வாசரம் இந்து வாசரே சோமவாசரே, கிழமை திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது கிருத்திகை நட்சத்திரம், 38 நாழிகை 59 வினாடி, இரவு 9 மணி 43 நிமிடம் வரை. அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. ஆவணி மாதம் கிருத்திகா நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அந்த நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்படி நாம் இந்த பிறந்த நாளை ஜென்ம நட்சத்திரத்தில் கொண்டாடிமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்கள் கிடைக்கும். ஆனால் இதே வேத தர்மசாஸ்திரத்தில் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் எந்த வருஷத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அதையும் மீறி நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினுமே ஆனால் அதனால் வரக்கூடிய பின்விளைவுகளை நிச்சயமாக நாம் சந்திக்க நேரிடும். அனைவருக்கும் மிகவும் கவனம் தேவை. இன்றைய யோகமானது காலை முதல் இரவு 9 மணி 43 நிமிடம் வரை மரண யோகம். அதன் பிறகு அமிர்த யோகம்.
இன்றைய விசேஷமானது கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமி திதி, காலபைரவருக்கு பூஜை செய்ய வேண்டிய நாள். கார்த்திகை விரதம், ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு பூஜை செய்ய வேண்டிய நாள். கோகுலாஷ்டமி, ஸ்ரீ ஜெயந்தி, ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி, வைகானச ஸ்ரீ ஜெயந்தி, அதாவது ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு பூஜை செய்ய வேண்டிய நாள். தக்ஷசாவர்ணி மண்வாதி. இன்றைய ராகுகாலமானது காலை 7:37 முதல் 9:07 வரை. யமகண்டமானது காலை 10:37 முதல் பிற்பகல் 12:07 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 1:37 முதல் 3:07 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் மரணயோகம், கிருத்திகை நட்சத்திரம், அஷ்டமி திதியாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராஷ்டமம் சித்திரை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 4:30 முதல் காலை 10:14 வரை சந்திராஷ்டமம். சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10:14 முதல் பிற்பகல் 3:58 வரை சந்திராஷ்டமம். சித்திரை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3:58 முதல் இரவு 9:43 வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 9:43 முதல் செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை 3:32 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.